வணக்கம் நண்பர்களே. இந்த அடீனியம் தொட்டிங்களை பாருங்கள், எல்லாமே வந்து கிராக் விட்டுருச்சுங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் இல்லை ரெண்டு வருஷம் ஆகியிருக்கும், அவ்வளோதான் அதை வச்சு. ஆனால் எல்லாமே உடைய ஆரம்பிச்சிடுச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, செடி ரொம்ப ஆரோக்கியமாக வளர்ந்துட்டுருக்குன்னு அர்த்தம், அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இந்த தொட்டிகளோட அளவு வந்து போதலை அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஏன் அப்படின்னா, இந்த செடியினோட அடிப்பகுதி நல்லா பெருத்து வளர்ந்துட்டுருக்குது. அதே மாதிரி வேர் பகுதியும் நல்லா ஆழமாக போயிட்டுருக்கு. ஸோ இந்த வேரும் அடிப்பகுதின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த கேடக்ஸ், அது வந்து பெருசாக ஆக அந்த தொட்டியினோட கொள்ளளவுக்கு மீறி அது வந்து வளருது. ஸோ இடம் போதாமை காரணமாக அந்த தொட்டிகள் வந்து விரிசல் அடையுது. இதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா, ரீபாட்டிங் தாங்க ஒரே வழி. செடியோட வளர்ச்சியை பார்த்துக்கிட்டே வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி நம்ம என்ன பண்ணணும், இதை ரீபாட் பண்ணணும். இது இல்லாமல் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செடி வைக்கும்போதே என்ன மாதிரி நம்ம வந்து தொட்டியை வந்து தேர்வு செய்யணும் அப்படிங்கிறதையும் நம்ம முக்கியமாக கவனிக்கணும். இருந்தாலும் நம்ம வருஷத்துக்கு ஒரு வாட்டி இதை ரீபாட் பண்ணி இந்த வேர்களெல்லாம் கட் பண்ணி வைக்கிறது தான் சிறந்த முறையாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் இது முக்கியமாக இந்த மழைக்காலங்கள்லையோ இந்த குளிர்காலங்கள்லையோ இதை கண்டிப்பாக செய்யவே கூடாது. ஏப்ரல் மே மாதங்களில் தான் இதை செய்யணும். இந்த மாதிரி சீசனில் நம்ம செய்யும்போது நம்ம இந்த வேர்களை கட் பண்ணி வைக்கும்போது என்னதான் நம்ம அந்த சாஃப் அப்ளை பண்ணால் கூட மழையின் காரணமாக இந்த தண்டுகளெல்லாம் அழுகி செடியே போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இதை மட்டும் கவனத்தில் வச்சுக்கோங்க. ஓகே நண்பர்களே, வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, உங்களுக்கு பதில் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஹைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.